சிவபெருமான் தன்னுடைய நடமாட்டத்தை நமக்கு உணர்த்துவதற்காக சில அறிகுறிகளை நமக்கு தென்படுத்துவார். அப்படி ஒருவேளை நம் வீட்டுல அந்த ஈசனுடைய நடமாட்டம் இருந்துச்சு அப்படின்னா சிவபெருமானாகவே நமக்கு உணர்த்தக்கூடிய மிக முக்கியமான 5 அறிகுறிகளை பற்றி தான் இன்னைக்கு நாம இந்த பதிவின் மூலமா தெரிஞ்சுக்க போறோம். அதனாலேயே இந்த பதிவு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாகவும் மிகவுமே சுவாரஸ்யமானதாகவும் இருக்கும். அதனால நிச்சயமாக சிவபக்தர்கள் அனைவரும் இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. அது கூடவே இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்க ஒரு சிவபக்தராக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவோட கமெண்ட் பாக்ஸ்ல சிவன் அப்படின்னு சொல்லி டைப் பண்ணி ரெட் கார்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. பார்க்கலாம் எத்தனை சிவபக்தர்கள் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லி. அதே சமயத்தில் சிவபெருமானை உங்களுக்கு ரொம்பவுமே பிடிக்கும் அப்படின்னு சொன்னா ஓம் நமசிவாய அப்படின்னு சொல்லியும் கமெண்ட் பண்ணுங்க.